செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி ஏன் வழங்க வேண்டும்? தேனியில் விஜய பிரபாகரன் பேச்சு. தேனி மாவட்ட தேமுதிக சார்பிலும் பெரியகுளம் ஒன்றிய நகர தேமுதிக சார்பிலும் நேற்று தேமுதிக நிறுவன தலைவர் திரு கேப்டன் அவர்களின் பிறந்தநாள் விழா, 20ஆம் ஆண்டு கட்சி துவக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. பெரியகுளம் வடகரையில் உள்ள அரண்மனை தெருவில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் உலகத்தின் எழுச்சி நாயகன் திரு விஜய பிரபாகரன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், செழிப்பான தேனி மாவட்டத்தில் தற்போது எங்கு பார்த்தாலும் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுகிறது. கழிவுநீர் சாலைகளில் ஓடுகிறது. அதனை சரி செய்ய இங்குள்ள மக்கள் பிரதிநிதிகளான சேர்மன், எம்எல்ஏ போன்றோர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதோடு மாம்பழம் அதிகம் விளையக்கூடிய பெரியகுளம் பகுதியில் மாம்பழக்கூழ் பதனிடும் தொழிற்சாலை அமைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. வாரம் 3 நாட்கள் மட்டுமே சென்னைக்கு உள்ள ரயில் சேவையை நாள்தோறும் இயக்கும் வகையில் திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்த ஆட்சியாளர்கள் யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய விஜய பிரபாகரன், மத்திய பாஜக அரசு மைனாரிட்டி அரசு, அது நீண்ட நாள் நீடிக்காது என மீடியா முன் பேசும் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமரிடமும் நேரடியாக ஏன் அதை சொல்லவில்லை என்று கூறினார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட சிறையில் இருந்து வெளியே வந்ததும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி ஏன் வழங்க வேண்டும்? அவர் என்ன மக்களுக்காக போராடி சிறை சென்றாரா? எதற்காக செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தமிழ்நாட்டில் உடனடியாக மது ஒழிப்பை அமல்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினிடம் ஏன் வலியுறுத்தவில்லை? தொடர்ந்து பேசிய அவர், இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரானதற்கு காரணம் அவரது தாத்தா கருணாநிதி 6 முறை முதலமைச்சராக இருந்த அவர், அவரது தந்தை ஏற்கனவே துணை முதலமைச்சர், தற்போது முதலமைச்சராக இருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் தற்போது துணை முதலமைச்சராக வந்துள்ளார். மற்றபடி ஏதும் இல்லை. உண்மையிலேயே மக்கள் சிந்திக்க வேண்டும், எந்த இளைஞர்கள் வர வேண்டும் என்று பேசினார். இக்கூட்டத்தில் தேமுதிக தேனி மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகளும் தொண்டர்களும் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல் முதல் இத்தனை வருஷம் தாண்டி இப்பதான் இந்த திமுக ஆட்சியில் வரும்போதுதான் முத முதலா தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா? இந்த வாட்டி தேனி மாவட்டம் முழுவதுமே தண்ணிக்கு பஞ்சமா? இன்னைக்கு சரியான தண்ணி வரல, டிரைனேஜ் தண்ணியில கிடக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்றோம். இன்னைக்கு இப்ப இருக்க சேர்மனும் சரி எம்எல்ஏவும் சரி கோடையில இருந்து வர தண்ணியை தடுத்து இன்னைக்கு இங்க வந்து இது பண்றாங்க. ஆனா மக்கள் அதை நீங்கள் அதை ஆர்ப்பாட்டம் செஞ்சு இன்னைக்கு தண்ணி மீண்டும் பெரிய குளத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம தொகுதி முழுவதுமே மாம்பழம் இதுதான் இங்க வந்து விளைச்சல் ஜாஸ்தி. இங்க பதப்படுத்தி அது குளிர்பானம் பண்ணி அது எத்தனையோ வாட்டி மக்கள் கேட்டீங்க, ஏதாச்சும் இந்த அரசாங்கம் பண்ணிருக்கானா? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
நானும் எத்தனையோ வாட்டி தேனிக்கு வந்திருக்கேன். ஒரு ஒரு முறையும் பிளைட்ல வந்து மதுரையில இருந்து கார்ல வரணும். ஒரு வாட்டி ட்ரெயின்ல வரலாம் அப்படின்னு கேட்கும்போது வந்தேன் பாருங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது சொல்றாங்க, சென்னையில இருந்து தேனிக்கு ட்ரெயின் வசதியே இல்லை, வாரத்துக்கு 2 இல்ல 3 ட்ரெயின் தான்றாங்க. இதே மாதிரி குமுளில இருந்து திண்டுக்கல் போற ட்ரெயினும் கடப்புல போட்டான். அப்ப இங்க இருக்க மக்கள் என்ன பாவம் செஞ்சிருக்காங்களா என்ன? அப்ப இவங்களுக்கு இங்க நீங்க எத்தனாவது வருஷம் நம்ம இருக்கோம்? வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு நீங்க காந்தி போராடி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு நம்ம எல்லாம் கொள்ளையனே வெளியேறுன்ற போராட்டத்துக்கு நம்ம எல்லாம் தள்ளப்பட்டிருக்கோம். இதனால உண்மையான நிலைப்பாடு. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம காந்தி என்ன, இன்னைக்கு எத்தனையோ மகான்கள் இந்த நாட்டுல உருவாகி இந்த மக்கள் நல்லது செஞ்சு எத்தனையோ சுதந்திர போராட்டம் செஞ்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்கள் நம்ம ஜிஎஸ்டி வரி கீழே நீ மக்களை நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். இது மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு காமராஜர் ஐயா காமராஜர் நினைவு நாள் இன்னைக்கு. ஐயா காமராஜர் இறக்கும் போது வெறும் 4 சட்டை 4 வேஷ்டியில தான் இறந்தார். உழைச்சது எல்லாமே மக்களுக்காக மட்டும்தான். அதே ஏன்னா நாம காமராஜரை பார்த்தது இல்லை, அவங்க சொல்லி கேட்டிருக்கோம். ஆனா அந்த வழியில வந்த நம்ம கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் புரட்சி கலைஞர் தான் நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் கேப்டன் அது கடைசி வரைக்கும் அதே கதர் வேட்டி, அதே கருப்பு சட்டை, அதே கருப்பு தோரணையோட, அதே கலந்த முடியோட மக்களை சந்தித்தார்.